ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இந்த வீடியோவில் ஒரு அழகான ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இப்போ தைச்சு பழகிறவங்களுக்கு புரியும்படி பக்காவாக உங்களுக்கு நிதானமாக சொல்லி கொடுக்க போகிறேன். நீங்கள் தள்ளி விடாமல் நிதானமாக பாருங்க. ஒரு பத்து விதமான பாயிண்ட் இருக்குங்க. இந்த பத்து விதமான பாயிண்ட்டை நீங்கள் கவனிச்சிட்டாலே ஜாக்கெட்டை வந்து க்ளீனாக அடித்து முடிச்சிடலாங்க. எல்லா பார்ட்டையும் தனித்தனியாக எடுத்து வச்சிருக்கு. இப்போ முதல் வந்து இந்த பட்டியை எப்படி தைக்கணுன்றதை உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். பாருங்க, ஜாக்கெட் துணி ரெண்டு பீஸை அடியில் வச்சுருக்கோங்க. இப்போ இந்த லைனிங் துணியை மேல் பக்கம் வச்சு அங்கே சக்கா வெட்டி இருக்கு, அந்த சக்காவுக்கு நேராக ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச்சிங் போட்டுருங்க. பாருங்க, சேலை துணி ரெண்டையும் அடியில் ரெண்டு துணி வச்சிருக்குங்க. இந்த லைனிங் பீஸை வந்து மேலே வச்சு அடிச்சிருக்காங்க. அப்புறம் பாருங்க, லைனிங்கில் லைனிங் பட்டி துணியில் வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டு இருக்குங்க. பாருங்க, ஃப்ரண்ட் சைடு அகலமாக இருக்கும், பேக் சைடு வந்து குறுகலாக இருக்குங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ வந்து இப்போ படிமான தையல் சரிங்களா, வெளிப்பக்கத்தில் ஒரு படிமான தையல் போட்டுருங்க. அதே மாதிரி ரெண்டு சைடும் பாருங்க, இந்த ஒரு பீஸை மாத்திரம் வெட்டணுங்க. பார்த்தீங்களா, இந்த ஜாக்கெட்டு பீஸ் வந்து ரெண்டு பீஸ் கொடுத்துருக்கோம். அதில் ஒரு பீஸை மாத்திரம் நீங்கள் வெட்டுங்க. ஒரு பீஸை மாத்திரம் வெட்டிட்டு நீங்கள் படிமான தையல் போட்டுருங்க. இப்போ எதுக்காக அந்த ஒரு பீஸை மட்டும் வெட்டுறோன்றத உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். பாருங்க, படிமான தையல் போட்டு அப்புறம் அந்த படிமான தையலுக்கு ஏற்ப மடித்து விட்டுட்டு நீங்கள் ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு குதிரை அளவுக்கு ஒரு தையல் போடுங்க. அதே மாதிரி பட்டி ரெண்டு சைடையும் ஒரு குதிரை அளவுக்கு தையல் போடுங்க. தையல் போட்டுட்டு பாருங்க, மேல் பக்கமும் அது அந்த பக்கம் இந்த பக்கம் நழுவாமல் இருக்கிறதுக்கு ஒரு தையல் போடுங்க. ரெண்டு சைடும் இதே மாதிரி பட்டியை வந்து தையல் போட்டுட்டு இப்போ ஒரு துணி மாத்திரம் நீட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த நீட்டி இருக்கிறத ஒரு அரை இன்ச்சு விட்டு கட் பண்ணுங்க. இந்த அரை இன்ச்சு எதுக்காகனா நம்ம ஜாயின் பண்ணும்போது இந்த அரை இன்ச்சு துணியை வந்து பிசுறு தெரியாம வச்சு அடிக்கிறதுக்காக தான் இப்போ அரை இன்ச்சு விட்டுருக்குங்க. பாருங்க, ஒரு சின்ன பிட்டை வெட்டி நாம அதில் டிச்சிங் போடுற பாருங்க. அது எதுக்காகனா மிஷின்ல இருந்து துணியை வெளியே எடுக்காம இருக்கணுங்க. அதனால அந்த மிஷின்ல வச்சு அதை அடிச்சிட்டு இருக்காங்க. வெளியில எடுத்தா அடிக்கடி நூல் கட் ஆகும். பாருங்க, ஒரு அரை இன்ச்சு விட்டு அந்த பட்டியை கட் பண்ண சொல்லியிருக்கேன். பாருங்க, எவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங் வந்திருக்கு பாருங்க. ஒரே அளவாக பக்காவாக இருக்கணுங்க, சரிங்களா. இப்போ அடுத்தது கை தைக்க போகிறோங்க, சரிங்களா. கை வந்து எப்படி லைனிங் பீஸை வச்சு அடிக்கிறோன்னு பாருங்க. ரெண்டையும் உள்ளே வெளியே பார்த்துக்கோங்க. இந்த லைனிங் பீஸில் நம்ம front part front side back சைடுன்னு இருக்குங்க. ஃப்ரண்ட் சைடு குடச்சி வெட்டியிருப்போம், அதை ஒரு சக்கா வெட்டி அடையாளம் பண்ணி வச்சுக்கோங்க.
பாருங்க, இப்போ இந்த சேலை துணியை மேல் பக்கம் வச்சுட்டு, சரிங்களா, அடியில் அந்த லைனிங் பீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம எவ்வளோ சக்கா வெட்டியிருக்கோமோ அரை ஒரு இன்ச் அளவுக்கு அப்படியே உள்ளே மடிச்சிருங்க. உள்ளே மடித்து விட்டுட்டு இதை அப்படியே மேலே வச்சு அடிச்சிருங்க. இந்த துணியில் கல் பதிச்சிருக்காங்க, சரிங்களா? அந்த குதிரைக்கு அடிபடாமல் கல்லுக்கு அடிபடாமல் நீங்கள் லைட்டாக அந்த ஓரத்தில் அப்படியே அடிங்க, சரிங்களா? இந்த கல் இருக்கிற இடத்துல அடிக்கும்போது பேக் சைடில் ஒரு கை வந்து நம்ம கொஞ்சம் இழுக்க இழுத்தபடி நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கல் வர்ற இடத்துல வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மிஷினு ஓடாது, கொஞ்சம் ஸ்டக் ஆகும், சரிங்களா? கரெக்டாக வச்சுட்டு அந்த கல் வர்ற இடத்துல மாத்திரம் நீங்கள் பேக் சைடு கை லைட்டாக இழுத்து விடுங்க. கல் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, அப்படியே விட்டுறலாம். அப்புறம் பாருங்க, ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு பாருங்க, கல் இல்லாத இடத்துல பார்த்து அப்படியே ஒரு இன்ச்சு அளவுக்கு ஒரு தையல் அடிச்சிருங்க. அதே மாதிரி ரெண்டு கையும் அடித்து முடிச்சிருங்க. பாருங்க, கல் இருந்தால் லைட்டாக இழுத்து விடுங்க, இல்லைன்னா அப்படியே அடிச்சிருங்க. அப்புறம் பாருங்க, இந்த லைனிங் பீஸை சுற்றியும் ஒரு கால் இன்ச்சு இடைவெளியில் அப்படியே சுற்றி அடிச்சு விட்டுருங்க. பாருங்க, அதே மாதிரி ரெண்டு கையும் அடிச்சு விட்டுருங்க. பாருங்க மக்களே, இப்போ வந்து ஒரு ஜாக்கெட்டை அடிச்சு முடிச்சு முடிக்கிறதுக்குள்ள ஒரு பத்து விதமான பாயிண்ட் இருக்குங்க. அந்த பத்து விதமான பாயிண்ட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா ஒரு மிஸ்டேக் இல்லாமல் நீங்கள் அடிச்சு முடிச்சிடலாங்க, சரிங்களா? பாருங்க, இப்போ வந்து இந்த கை வந்து பாருங்க அகலம் பத்தாம இருக்குங்க. இந்த சேலை துணியில கொஞ்சம் பத்தாம இருக்கு, அதுக்கு ஜாயிண்ட் கொடுக்க போறோம். ஒரு அரை இன்ச்சு தான் பத்தாம இருக்கு. அந்த அரை இன்ச்சுக்கு அளவா அப்படியே ஒரு ஜாயிண்ட் கொடுத்துக்குங்க. அதே மாதிரி ரெண்டு சைடும் ஜாயிண்ட் கொடுத்துக்குங்க, சரிங்களா? இந்த பத்து விதமான பாயிண்ட்டுன்னு சொல்லியிருக்கேங்க. என்னென்னா, இப்போ நம்ம பட்டி ஜாயின் பண்றோம் இல்லைங்களா, பட்டி தைக்கும்போது ரெண்டும் ஒரே சைடில் தெரியாமல் தைச்சிருவாங்க. நம்ம ஜாயின் பண்ணும்போது ரொம்ப ஒரே சைடுக்கு வந்துடும், அது ஒரு மிஸ்டேக் ஆகுங்க. அதை கரெக்டாக ஒன்று கவனிச்சிக்கிங்க. அப்புறம் வந்து கையை இப்போ தைக்கும்போது ஃப்ரண்ட்டு பேக்கு அதையும் பார்த்து தைச்சிக்கணும். ஃப்ரண்ட்டு பேக்கு ஏன்னா ரெண்டும் ஒரே சைடுக்கு வர்ற மாதிரி நம்ம குடச்சி விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து உள்ள வெளியாக மார்க் பண்ணாமல் நம்ம தெரியாமல் அடிச்சிருவோம். அதை ரெண்டாவது கவனிச்சிருங்க. பாருங்க, இந்த லைனிங் பீஸ் எவ்வளோ அளவு இருக்கோ அந்த அளவுக்கு மீதி சேலை துணியெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. பாருங்க, ஒரு சக்கா வெட்டி விட்டுருங்க. சென்டருக்காக ஒரு சக்கா வெட்டிருங்க.
சரிங்களா? பாருங்க, அப்படியே ஒரு கால் இன்ச் அளவுக்கு அப்படியே தைச்சி விட்டுருங்க. தைச்சி விட்டுட்டு அப்படியே அந்த லைனிங் பீஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி சேர்த்தே கட் பண்ணிடுங்க. சேர்த்து கட் பண்ணிவிட்டு கரெக்டாக சென்டரில் வந்து சக்கா வெட்டி விட்டுருங்க. சக்கா மறக்காமல் வெட்டணும். அப்போ தான் நம்ம கை ஃபிட் பண்ணும்போது சென்டராக பார்த்து நம்ம இது பண்ண முடியும். சரிங்களா? இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? ஃப்ரண்ட் பீஸ் எடுத்து இது எம்மிங் பண்ணுறதுல நம்ம அடித்து திருப்பி போ திருப்ப போகிறோம். சரிங்களா? பாருங்கள், சேலை துணியில் அடியில் வச்சுட்டு இந்த லைனிங் துணியை மேலே வச்சு ஒரு கால் இன்ச் அளவுக்கு தையல் அடிங்க. இப்போது எங்கே முடிக்கிறோமோ பார்த்தீங்களா, கழுத்தில் பாருங்கள், எங்கே முடிக்கிறோமோ அந்த முடித்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரே சைடுக்கு வராது. சரிங்களா? கரெக்டாக ரெண்டு சைடுக்கும் தனித்தனியாக வந்துடும். இல்லைன்னா ரெண்டு ஒரே சைடுக்கு வந்துடும். சரிங்களா? லெஃப்ட்டுன்னா லெஃப்ட் வந்துடும், ரைட்டுன்னா ரைட் வந்துடும். பாருங்கள், அப்படியே அந்த வளைவுகளில் ஒரு சக்கா கொடுங்க. வளைவில் லைட்டாக வெட்டி வெட்டி கொடுங்க. அப்புறம் லைனிங் பீஸில் ஒரு படிமான தையல் போடுங்க. சரிங்களா? லைனிங் பீஸில் மட்டும் அப்படியே படிமான தையல் போடுங்க. கால் அந்த கால் இன்ச் அளவுக்கு விட்டு கட் பண்ணி எடுத்துட்டு லைட்டாக அந்த வளைவுகளில் லைட்டாக கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு இந்த லைனிங் பீஸில் படிமான தையல் போடுங்க. லைனிங் பீஸில் படிமான தையல் போட்டுட்டு பாருங்கள், அப்படியே மடித்து விட்டு அப்படியே ஒரு ஒரு நூல் அளவில் வந்து ஒரு தையல் அடிங்க. சரிங்களா? அப்போது அழகாக லுக்காக இருக்குங்க. பாருங்கள், அதே மாதிரி ரெண்டு சைடும் அடித்து முடிச்சிருங்க. இப்போ பழகிறவங்களுக்காக உங்களுக்கு நிதானமாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் இதை பார்த்து நல்லா தைச்சி பழகிக்கலாங்க. பாருங்கள், இப்போ வந்து அந்த சுற்றியும் நழுவாமல் இருக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச் அளவுக்கு வந்து சுற்றியும் தையல் அடித்து விட்ருங்க. பாருங்கள், சுற்றியும் கரெக்டாக கால் இன்ச் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நம்ம வெட்டும்போது கால் இன்ச்சு ஜாஸ்தி இருக்கிற மாதிரி தான் வெட்டியிருக்கோம். அதே மாதிரி தைக்கும் போதும் கால் இன்ச்சு ஜாஸ்தி இருக்கிற மாதிரி கரெக்டாக நாலு பக்கமும் கரெக்டாக பார்த்து தைச்சிருங்க. பாருங்க, இந்த ஜாக்கெட்டில் வந்து மொத்தம் நாலு டாட் வருதுங்க. சரிங்களா? நாலு டாட்டு வர்றதுக்காக நம்ம இப்போ வந்து இதை வெட்டி வச்சிருக்கோம். மெயின் டாட் ஒன்றுங்க, ஊக் சைடில் ஒன்று, அப்புறம் வந்து ஆம்கோல் சைடில் ஒன்று, அப்புறம் சைடில் ஒன்று வருங்க. சரிங்களா?
அதே மாதிரி நாலு ஜா நாலு டாட் வருங்க. சரிங்களா? அந்த நாலு டாட்டு நம்ம இப்போ பிடிக்க போகிறோம். இந்த நாலு டாட்டுக்கு நம்ம மார்க் பண்ணல, ஆனால் எண்டில் வந்து சக்கா வெட்டி வச்சுருக்கோம். நம்ம ஏன் மார்க் பண்ணலைன்னா நம்ம டெய்லி அடிக்கிறதுனால நம்மளுக்கு அந்த அளவுகள் எல்லாம் தெரியும். பாருங்கள், ஒன்னே கால் இன்ச்சுக்கு அந்த சக்கா வெட்டி இருக்குது, அதில் அடிச்சிருங்க. ஹைட் வந்து ரெண்டே முக்கால் அடிச்சிருங்க. அப்புறம் பாருங்க, ரெண்டு சைடு ஒரே அளவாக அடிக்கணுங்க, கம்மி ஜாஸ்தி அடிச்சிடக்கூடாது. ரெண்டு சைடு டாட் உடைய அகலமும் ஹைட்டும் லென்த்தும் ஒரே அளவாக வர்ற மாதிரி அடிங்க. பாருங்க, அகலம் வந்து ஒன்னே கால் இன்ச் சொல்லியிருக்கேங்க. இந்த அதோடைய டாட்டுடைய உயரம் ரெண்டே முக்கால் வருதுங்க, அதை அடிச்சுக்கோங்க. அப்புறம் சைடில் இந்த ஊக் சைடுங்க, சரிங்களா? ஊக் சைடு அங்கே சக்கா வெட்டி இருக்கு, அதுக்கு நேராக ஒரு கால் இன்ச் அளவுக்கு அடிங்க. சரிங்களா? இப்போது சென்டர் நிப்புள் பாயிண்ட்லேருந்து ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி வச்சுருக்கோம், அது வரைக்கும் தான் அடிக்கணுங்க. அதே மாதிரி ரெண்டு சைடும் பாருங்கள், கால் இன்ச்சுக்கு அடிங்க. அது முடிக்கிற இடம் வந்து நம்ம நிப்புள் பாயிண்ட்லேருந்து ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி வச்சுருக்கோம், அது வரைக்கும் முடிச்சிருங்க. பாருங்க, அதே மாதிரி ரெண்டு சைடும் நீங்கள் அடித்து முடிச்சிருங்க. இப்போது மேல் பக்கம் ஆம்கோல் சைடில் நம்ம அடிக்க போகிறோம். அதே மாதிரி தாங்க, கால் இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி நிப்புள் பாயிண்ட்லேருந்து ஒன்றரை இன்ச்சு தள்ளி முடிகிற இடத்துல நீங்கள் மார்க் பண்ணி முடிச்சுக்கிங்க. அதே மாதிரி ரெண்டு சைடும் அடிச்சிருங்க. இந்த ஆம்கோல் சைடு மாத்திரம் ரெண்டு தையல் போடுங்க. ஏன்னா ஆம்கோல் சைடு தான் அடிக்கடி அந்த தையல் வந்து ரொம்ப பிரிஞ்சிட்டு வரும், அதனால் அங்கே ரெண்டு தையல் போடுங்க. பாருங்க, இப்போ முக்கியமான நம்ம கவனிக்க வேண்டியதுங்க அந்த பத்து விதத்தில் இதுவும் ஒன்று. பாருங்க, இந்த பட்டி ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா? பட்டி ஜாயின் பண்ணும்போது பாருங்க, அங்கே வைக்கும்போது அந்த மேல் பக்கம் கால் இன்ச்சு வந்து வெளியில் தள்ளும். அங்கே நல்லா பாருங்க, அதை ஸ்ட்ரைட்டாக வைக்கும்போது ஒரு கால் இன்ச்சு வெளியில் தள்ளுற மாதிரி இருக்கும். அதை கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் அப்படியே தையல் அடிச்சுட்டு வாங்க. அரை இன்ச்சுக்கு ஒரு நூல் கம்மி அந்த அளவுக்கு நீங்கள் தையல் அடிங்க. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டு சைடும் பட்டி ஜாயின் பண்ணிடுங்க. பட்டி ஜாயின் பண்ணும்போது உள்ளே வெளியே பார்த்துக்குங்க. பாருங்க, நம்ம அரை இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்க பாருங்க. அந்த எக்ஸ்ட்ரா துணியை விட்டுட்டு அந்த லைனிங் துணியில கரெக்டாக வைங்க. பாருங்க, கரெக்டாக வச்சுட்டு பாருங்க, அந்த அந்த டாட் துணியை வந்து மேல் பக்கம் தள்ளி விட்டுருங்க. தள்ளி விட்டுட்டு கரெக்டாக அடிச்சிட்டு வாங்க. இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு அரை இன்ச்சு அளவுக்கு வந்து அரை இன்ச்சு அளவுக்கு இந்த எக்ஸ்ட்ரா துணி சேலை துணியை விட்டுருக்குங்க. அது எதுக்காகனா இப்போ பாருங்க, ரெண்டு மடிச்சு மடி மடிச்சு அப்படியே ஒரு தையல் போடுங்க. ரெண்டு மடிப்புங்க. சரிங்களா? அப்போதான் அந்த பிசிறு தெரியாமல் இருக்கும்.
பிசிறு தெரியாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு மடி மடித்து அப்படியே தையல் போடுங்க. இப்போ பாருங்க, பிசிறே தெரியாதுங்க, எல்லாம் உள்ளே போயிடும். அதனால தான் இந்த அரை இன்ச்சு நம்ம விட்டுருக்கோங்க. நீங்கள் எதுக்காக விட்டுருக்காங்கன்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. பாருங்க, இப்போ பிசிறு தெரியாமல் அடிக்கலாங்க. அதுக்காக தான் அந்த அரை இன்ச்சு விட்டுருக்கோங்க. இப்போ வந்து இன்னொன்று கவனிக்க வேண்டிங்க, அந்த பத்து விதத்தில் இதுவும் ஒன்று. நம்ம ஊக்குப்பட்டி எந்த சைடு வரணுன்றதை நீங்கள் பார்த்துக்குங்க. அதோடைய துணி கொடுத்தவங்க விருப்பத்துக்கு நம்ம தைச்சு கொடுக்கலாம். ஆனால் நம்ம பாருங்க, இது வந்து ரைட் சைடுங்க. ரைட் சைடு வந்து ஊக்குப்பட்டி இப்போ தைக்க போகிறோம். பாருங்க, ரைட் சைடு ஊக்குப்பட்டி தைக்க போகிறோம். டபுளாக வச்சு தைங்க. அந்த ஊக்குப்பட்டியை ரெண்டாக மடித்து தைங்க. இப்போ வந்து லெஃப்ட் சைடு வந்துங்க ஐப்பட்டிங்க. லெஃப்ட் சைடு ஐப்பட்டி வருதுங்க. லெஃப்ட் சைடு பாருங்க, ஐப்பட்டி வரும்போது உள்பக்கம் ஒரு லைனிங் துணி கொடுத்துருங்க. லைனிங் துணி கொடுத்துட்டு பாருங்க, அப்படியே ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு நூல் கம்மியாக வச்சு அப்படியே அடிச்சிருங்க. ஒரு மூணு நூல் அளவுக்குங்க அடிச்சிருங்க. பாருங்க, இப்போ ஊக்குப்பட்டியில் படிமான தையலுங்க. சரிங்களா? படிமான தையல் போடுங்க. அதே மாதிரி இது வந்து ஐப்பட்டிங்க. ஐப்பட்டிக்கு வந்து நம்ம உள் சைடு வச்சு அடிச்சுட்டு மேல் பக்கம் திருப்பி இப்போ ஊக்குக்காக ஐ ஐ கட்ட போகிறோங்க. மிஷின்லேயே ஐ கட்ட போகிறோங்க. பாருங்க, அப்படியே ரெண்டு மடிப்பாக மடித்து கரெக்டாக இது நீட்டி விடணுங்க. உள் பக்கம் மடிச்சிடக்கூடாது. ஐ பக்கம் ஐ கட்டுற துணி வந்து முக்கால் இன்ச்சு வெளியே நீட்டிட்டு இருக்கணுங்க. கரெக்டாக மார்க் பண்ணிடுங்க. அஞ்சு ஊக்கு வர்ற மாதிரி கரெக்டாக அந்த பட்டியில் ஒரு ஊக்கு வர்ற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. பட்டி எண் அந்த பட்டி சென்டரில் வந்து வர்ற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா இருக்குங்க. பாருங்க, அப்படியே ஊக்கு ஐ போடுறதுக்காக நீங்கள் ஐ கட்டிடுங்க. பாருங்க, நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு churidar cutting, pant cutting, shirt cutting, princess cut cut எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேங்க. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நான் நம்பர் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி கண் நம்மளை டவுட் கேட்கலாங்க. உங்களுக்கு எல்லா டவுட்டும் கிளியர் பண்ண போகிறேன். ஆன்லைன் கிளாஸு நடக்குதுங்க. ஆன்லைன் கிளாஸு ஜாயின் பண்ணிக்கிங்க. பாருங்கள், அதை உள்பக்கம் மடித்து விட்டு அப்படியே லாஸ்ட்டில் ஒரு ஐ கட்டிடுங்க.
சரிங்களா? நம்ம சேனலை ரொம்ப ஆதரவு கொடுத்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்கேங்க. அவங்க எல்லாத்துக்கும் நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேங்க, நன்றி சொல்லிட்டு இருக்கேன். பாருங்க, அப்படியே உள்பக்கம் அடிச்சிருங்க. உள்பக்கம் அடித்து விட்டு அடிச்சிருங்க, நீட்டாக ஃபினிஷிங் வந்துடும். இப்போது ஃப்ரண்ட் சைடு ரெண்டும் அடித்து முடிச்சாச்சுங்க. கையும் அடித்து முடிச்ச முடிச்சாச்சு, பட்டியும் அடித்து முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து பேக் சைடு நம்ம அடிக்க போகிறோங்க. சரிங்களா? இப்போ ரெண்டும் அடித்து முடிச்சாச்சு. இப்போ பேக் சைடு அடிக்க போகிறோம். பேக் சைடு பாருங்கள், இந்த லைனிங் பீஸை வந்து பாருங்கள், லைனிங் பீஸை மேல் பக்கம் வச்சிருங்க. அந்த சேலை துணியை அடியில் வச்சிருங்க. மேலே சக்கா வெட்டி இருக்கு பாருங்க, அந்த சக்கா வெட்டி இருக்கு, அதுக்கு கரெக்டாக வருதா பாருங்க. நாலா பக்கமும் கரெக்டாக வர்றதை பார்த்து நம்ம குண்டூசி போட்டுருங்க. இப்போ பாருங்க, இவங்க வந்து நார்மலாக தைச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால் இவங்களுக்கு கேன்வஸ் ஒன்றும் போடலைங்க. நீங்கள் கேன்வஸ் வச்சு அந்த ரவுண்டெல்லாம் போட்டான்னா இன்னும் ஃபினிஷிங் அழகாக வருங்க. சரிங்களா? இவங்க வந்து நார்மலாக தைச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க, அதனால் கேன்வஸ் போடல. நீங்கள் கேன்வஸ் போட்டு தைச்சா இன்னும் அழகாக வரும். ஒரு கால் இன்ச் அளவுக்கு அப்படியே சுற்றியும் தையல் அடிச்சிருங்க. மக்களை பாருங்க, நம்முடைய சேனலில் நீங்கள் போய் பாருங்க, ஒரு சாதா ஜாக்கெட் வந்து இருபது நிமிஷத்தில் நான் அடித்து முடிச்சிருக்கேங்க. அந்த வீடியோவை லைவாக வந்து ஒரு இடத்துல கூட கேமராவை ஆஃப் பண்ணாமல் எடுத்திருக்குங்க. நீங்கள் அந்த அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வாங்க. அது இல்லாமல் ஒரு கால் மணி நேரத்தில் நாம் தைச்சி முடிச்சிடலாங்க சாதா ஜாக்கெட்டை. லைனிங் ஜாக்கெட்டை வந்து ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளே நம்ம தைச்சி முடிச்சிருவோங்க. சரிங்களா? நீங்களும் நம்மளை போல் தைச்சி பழகிறதுக்கு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், அந்த சுற்றியும் நல்லா கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அந்த கார்னர்லெல்லாம் திரும்பும். அதே மாதிரி தாங்க இப்போது படிமான தையலுங்க. இந்த லைனிங்கில் படிமான தையல் போட்டுருங்க. சரிங்களா? இன்னொன்றுங்க, நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்கிறோன்றது முக்கியம் இல்லைங்க, எவ்வளோ ஃபினிஷிங் கொண்டு வர்றோன்றது தான் முக்கியம். அதை நோட் பண்ணிக்கிங்க. பாருங்க, இந்த பத்து விதமான பாயிண்ட்டுகளை கவனிக்கணும்னு சொல்லியிருக்கேங்க. இப்போ பாருங்க, இந்த பேக் சைடு வந்து பிசிறு தெரியாமல் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறோம். இந்த பேக் சைடு துணியை கீழே வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த சேலை துணியும் சேலை துணியும் ஒட்டுக்கா வர்ற மாதிரி வச்சு பாருங்க, லைனிங் துணியும் லைனிங் துணியும் ஒட்டுக்கா வர்ற மாதிரி வச்சு கரெக்டாக வச்சிருங்க. வச்சுட்டு பாருங்க, அப்படியே ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையல் அடிங்க.
பாருங்க, ஒரு அரை இன்ச் அளவுக்கு அப்படியே தையல் அடிச்சு விட்டுருங்க. கரெக்டாக கவனிங்க, சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த சைடு அடிக்க போகிறோம் பாருங்க. ஒரு பக்கம் ஷோல்டர் அடிச்சாச்சு. அங்கே ஒரு கால் இன்ச்சு கட் பண்ணி விடுங்க அந்த ஷோல்டர் பக்கத்தில். அப்போ திருப்பும்போது நம்மளுக்கு தொந்தரவு இருக்காது. பாருங்க எப்படி வைக்கிறேன் பாருங்க. இந்த பேக் சைடு பீஸ் அப்படியே வச்சு இந்த சேலை துணியும் சேலை துணியும் அப்படியே தெரிகிற மாதிரி வச்சுட்டு அந்த சேலை துணியை வந்து இது மேலே அப்படியே மேலே மடித்து போட்டுருங்க. பாருங்க, அப்படியே அப்படியே மடித்து போட்டுருங்க. பாருங்க, மடித்து போட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு அப்படியே தையல் அடிச்சிருங்க. சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் அடிச்சிட்டானா ஷோல்டர் பக்கத்தில் பிசிறு தெரியாமல் இருக்குங்க. பாருங்க, நம்ம ஷோல்டர்லையும் பிசிறு தெரியாமல் அடிக்கலாங்க. அதே மாதிரி கை ஜாயின் பண்ணும்போது கூட பிசிறு தெரியாமல் அடிக்கலாங்க. அதுக்கான ஒரு வீடியோ உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் போட போகிறேன். இந்த கை ஜாயின் பண்ணும்போது கூட அந்த பிசிறு தெரியாமல் உள்பக்கம் போகிற மாதிரி அடிக்கலாங்க. இப்போ பாருங்க, இப்போ மேல் பக்கம் படிமான தையல், சரிங்களா? படிமான தையல் அப்படியே போட்டு விட்டுருங்க. ஒரு ஒரு நூல் அளவுக்கு படிமான தையல் போடுங்க. பாருங்க, சுற்றியும் தையல் போட்டுருங்க ஒரு நூல் அளவுக்கு. பாருங்க, இந்த ஜாக்கெட் தைக்கும் போது நம்ம பட்டியிலையும் பிசிறு வராமல் தைக்கலாங்க. அதே மாதிரி ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது இப்போ பிசிறு வராமல் இப்படி தைச்சிருக்க தைக்கலாங்க. அதே மாதிரி இப்போ கை ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த கை ஜாயின் பண்ணுறதையும் நம்ம அந்த பிசிறு இல்லாமல் உள்பக்கம் போகிற மாதிரி நம்ம தைக்கலாங்க. அதுக்கான வீடியோவும் உங்களுக்கு அடுத்தது எப்படின்னு போட போகிறேன். பாருங்க, எவ்வளோ அழகாக நம்ம தைச்சி கொடுக்குறோமோ அவ்வளோ அழகாக நம்மளுக்கு வந்து துணிகள் ஜாஸ்தி வருங்க. சரிங்களா? நாம் தைச்சி கொடுக்கணுன்றதுக்காக தைச்சி கொடுக்கக்கூடாதுங்க. நம்ம எவ்வளோ ஃபினிஷிங்காக தைச்சி கொடுக்குறோன்றத நிதானமாக ஃபினிஷிங்காக தைச்சி கொடுங்க. லேட்டானாலும் பரவாயில்லைங்க, ஃபினிஷிங்காக தைச்சி கொடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அடுத்தடுத்த துணிகள் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தி வ வருங்க. நார்மலாக தைச்சி கொடுக்காதீங்க. நம்ம டைம் எடுத்தாலும் பரவாயில்லைங்க, அழகாக தைச்சி கொடுங்க. அவங்ககிட்ட நம்ம காசு வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு தைச்சிருக்கோங்க, உங்களுக்கு இவ்வளோ ஃபினிஷிங் பண்ணியிருக்கோங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டே காசு கேட்டே வாங்கிக்கலாங்க. சரிங்களா? நீங்கள் ஒரு வாட்டி ஃபினிஷிங்காக தைச்சி கொடுத்துட்டேன்னா அடுத்த வாட்டி உங்களுக்கு தான் கொடுப்பாங்க, வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. பாருங்கள், அந்த சுற்றியும் இருக்கிற மீதி துணி எல்லாத்தையும் கட் பண்ணி வீசிடுங்க.
இப்போ பாருங்க, நம்ம மூணு மூணு டாட்டு தான் அடிச்சிருக்காங்க. இப்போ நாலாவது டாட்டு இப்போ அடிக்க போகிறோங்க. பார்த்தீங்களா? இப்போது நம்ம பேக் சைடு சக்கா வெட்டி வச்சுருக்கோம். அந்த சக்கா அளவுக்கு கரெக்டாக வரதா அப்படியே நோட் பண்ணுங்க. ஒரு கால் இன்ச்சு ஜாஸ்தி வருங்க. ஏன்னா அங்கே டாட்டு பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் ஜாஸ்தி வருங்க. அதுக்கான ஜாஸ்திக்கான அளவை வந்து இப்போ வந்து நாலாவது டாட் பிடிச்சிருங்க. அப்போ வந்து நம்ம முதலே லென்த்து மார்க் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அந்த லென்த்துக்கு வந்து நம்ம கரெக்டாயிருங்க. சரிங்களா? ஒரு அரை இன்ச்சு ஜாஸ்தி இருக்கும். அந்த அரை இன்ச்சு ஜாஸ்தி வந்து கம்மி பண்ணுறதுக்கு ஒரு கால் இன்ச்சு நீங்கள் டாட்டு பிடிச்சிட்டானா அது கம்மி கம்மி கரெக்டாயிருங்க. சரிங்களா? பாருங்கள், இப்போது பேக் சைடு ஃப்ரண்ட் சைடும் ரெண்டையும் கரெக்டாக வச்சு பாருங்கள். நம்ம லென்த்துடைய சக்கா வெட்டினதுக்கு நேராக கரெக்டாக வந்துருங்க. நம்ம வெட்டும் போதே இதெல்லாம் கரெக்டாக பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், அந்த சக்காவுக்கு கரெக்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படியே அந்த சக்காவுக்கு அளவாக நீங்கள் வந்து பாருங்கள், அந்த சக்கா இருக்கு பாருங்களா, அந்த அளவு அப்படியே மடிச்சிருங்க. ரெண்டு சைடும் அந்த சக்கா அளவு மடித்து விட்டு விட்டுட்டு பாருங்கள், அப்படியே ஒரு தையல் போட்டுருங்க. உங்களுக்கு இன்னும் அழகாக ஃபினிஷிங் வேணும்னா நீங்கள் எம்மிங் பண்ணலாங்க. நம்ம கொடுத்தவங்க விருப்பம் என்னன்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்தாப்புல நம்ம தைச்சி கொடுங்க. பாருங்கள், இப்போ வந்து கை ஜாயின் பண்ண போகிறோங்க. கை ஜாயின் பண்ணும்போது பாருங்கள், மேல் பக்கம் அந்த சக்காவுக்கு நேராக கரெக்டாக வச்சு தேய்ங்க. அப்போ தான் சென்டராக வருங்க. இந்த மேல் பக்கம் சக்கா மாறிட்டானா ஒரு எம்எம் கூட மாறாமல் வைங்க. நீங்கள் ஜாயின் பண்ணும்போது பாருங்கள், கீழ் பக்கம் வந்து ஒரு எம்எம் கூட கம்மி ஜாஸ்தி வராதுங்க. அதே அளவுக்கு கட் பண்ணியிருக்கோங்க. நம்ம சேனலில் நீங்கள் கட்டிங் வீடியோ எல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு நல்லா புரியிறபடி சொல்லி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள் மக்களே, நம்ம சேனலில் வந்து எவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு சொல்லி கொடுக்க முடியுமோ அவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுத்துட்ருக்கேங்க. பாருங்கள், அப்படியே சென்ட்ரா சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அடிங்க. அப்போ வந்து கம்மி ஜாஸ்தி வராதுங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து இந்த சக்கா ரெண்டும் ஒரே அளவுக்கு வர்ற மாதிரி நம்மளுக்கு வருங்க. அதே மாதிரி ரெண்டு சைடும் பாருங்கள், இந்த சைடு பாருங்கள், பாருங்கள் மேல் பக்கம் சக்காவை கரெக்டாக வச்சுருங்க. அந்த சக்கா மார்க் பார்த்து வச்சுருங்க. சக்கா தெரியலன்னா நீங்கள் கரெக்டாக சக்கா வெட்டிடுங்க. சென்டராக வெ வச்சு வெட்டிட்டு பாருங்கள், மேல் பக்கம் ஷோல்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படியே ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வருது பார்த்தீங்களா? ஒரு எம்எம் கூட மாறாமல் வரணுங்க.
பாருங்க, நம்ம சேனலில் வந்து யாருமே சொல்லி கொடுக்காத மாதிரி நம்ம வந்து ஒரு புதுமையாக உங்களுக்கு புரியும்படி நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேங்க. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. நான் டவுட் கிளியர் பண்ணுறதுக்கு உங்க நான் தயாராக இருக்கேங்க. எனி டைம் கால் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பாருங்கள் மக்களே, முப்பத்தி அஞ்சு வருஷம் சர்வீஸில் வந்துங்க நான் பழகுனது எல்லாமே உங்களுக்கு வந்து ஈஸி மெத்தடில் சொல்லி கொடுத்துட்ருக்கேங்க. சரிங்களா? உங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக கருதி நம்மளை வந்து சேனலை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து எல்லாமே பழகிக்கிங்க. பாருங்க, அடுத்தது வந்து சைடு ரெண்டும் நம்ம பிசுறு வராமல் அடிக்க போகிறோங்க. சைடு ரெண்டும் பிசுறு வராமல் அடித்தானா உங்களுக்கு நீட் ஃபினிஷிங் வரும். அதுக்கு எப்படி அடிக்கிறேன்னு பாருங்க. பாருங்க, ரெண்டு சைடும் வெளிப்பக்கத்தில் தையல் அடிங்க. வெளிப்பக்கத்தில் ஒரு நூல் அளவுக்கு தையல் அடிங்க. சரிங்களா? ரெண்டு சைடும் ஒரு நூல் அளவுக்கு அப்படியே தையல் அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாங்க. மக்களே பாருங்க, நம்ம இந்த தையலில் வந்து டென் ஜாயிண்ட் இருக்குங்க. சரிங்களா? பத்து விதமான ஜாயிண்ட்டுகள் இருக்குங்க. இந்த பத்து விதமான ஜாயிண்ட்டுகளை என்னென்னன்றதையும் நம்ம சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். அந்த பத்து விதமான ஜாயிண்ட்டில் ஒரு அஞ்சு ஆறு வித ஜாயிண்ட்டு இந்த ஜாக்கெட்டை அடிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்துருங்க. சரிங்களா? அந்த என்னென்ன ஜாயிண்ட்டுன்னு நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. சரிங்களா? அதையும் தெரிஞ்சுக்குங்க. பாருங்க, அந்த ஒரு நூல் அளவுக்கு அடிச்சுட்டு அந்த பிசுறு எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருங்க. பிசுறு தெரியாமல் கட் பண்ணும், அதுதான் முக்கியங்க. இப்போ பாருங்க, இந்த உள் பக்கத்தில் வந்து நம்ம எவ்வளோ அளவு விட்டுருக்கோமோ, ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லைங்களா? அந்த ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு கரெக்டாக எங்கே சக்கா வெட்டியிருக்கோமோ பாருங்கள், இந்த ஆம்கோல் சைடில் வந்து எங்கே சக்கா வெட்டியிருக்கோமோ அந்த அளவுக்கு நீங்கள் தையல் அடிச்சுட்டு வாங்க. கை அகலம் வந்து நம்ம அளவு ஜாக்கெட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அடிச்சிருங்க. பாருங்கள், கரெக்டாக ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம தையல் அடிக்க போகிறோங்க. இப்போ ஒரு நூல் வந்து நம்ம உள்பக்கம் பிசுறு தெரியாமல் அடிக்கிறதுக்கு போயிருக்கோம். அப்போ வந்து இப்போ ஒன்றே கால் இன்ச்சு அளவு எடுத்து நீங்கள் அடிச்சிருங்க. சரிங்களா? பாருங்கள், கரெக்டாக கை அகலம் எவ்வளோன்னு பார்த்து அடிச்சு விட்டுருங்க. ரெண்டு கையும் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அது இல்லாமங்க ஒவ்வொருத்தருக்கும் லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் வந்து வித்தியாசம் இருக்குங்க. அதையும் நீங்கள் கவனித்து பார்த்து அடிச்சிருங்க. இப்போ பாருங்க, இந்த பேக் சைட் டாட்டு நம்ம அடிக்க போகிறோங்க.
அதுக்கு முன்னாடி பாருங்க, நம்ம மூணு தையல் அடித்து விட்டுருங்க. ஏன்னா கொஞ்சம் லூஸாக வேணும்னாலும் நம்ம பிரிச்சுக்கலாம். அதனால் மூணு தையல் அடிச்சுக்கோங்க. அப்போது நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நம்மளுக்கு தேவைக்கேற்ப கொஞ்சம் பிரிக்கிறதானாலும் அவங்க லூஸ் டைட் வேணும்னாலும் அதை பிரி பிரிச்சுக்குவாங்க. சரிங்களா? மூணு தையல் க்ளீனாக அடிச்சிருங்க. அப்புறம் பாருங்கள், இப்போ பேக் சைடு வந்து டாட் பிடிக்க போகிறோம். இந்த டாட்டை வந்து பேக் சைடு வந்து நாலாக மடித்து மார்க் பண்ணிடுங்க. எந்த இடத்துல கரெக்டாக வருதுன்னு பார்த்துக்குங்க. பார்த்து இதோடைய ஹைட் வந்து ஒரு, சரிங்களா, ஹைட்டு பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஒரு நாலே கால் இன்ச்சு ஹைட் மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச்சு அகலத்துக்கு நீங்கள் டாட்டு பிடிச்சிருங்க. பாருங்க, இதே மாதிரி ரெண்டு சைடும் ஒரே அளவாக வர்ற மாதிரி நீங்கள் டாட் பிடிச்சிருங்க. வித்தியாசம் வரக்கூடாது, ஒரே அளவாக வரணுங்க. ஓகே மக்களே, உங்கள் பொன்னான நேரத்தை எனக்காக இவ்வளவு நேரம் செலவழித்தமைக்கு ரொம்ப நன்றி மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் அமைத்திருங்க. அப்போதான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும் மக்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி கூடி விடைபெறுவார் உங்கள் N S R Tailor. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி மக்களே, நன்றி.